அக்ஷய் பெர்னாண்டோ என்று சொல்லப்படுகின்ற இலங்கையின் முன்னாள் அண்டர் நைன்டீன் கிரிக்கெட் வீரர் மரணமாகியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இறுதி காலகட்டங்களில் ராகம கிரிக்கெட் அணிக்காகவும் இவர் விளையாடியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு பிறந்த இவர் இரண்டாயிரமாம் ஆண்டு இடம்பெற்ற இளையோர் உலக கிண்ண போட்டிகளில் இலங்கை சார்பிலே விளையாடியிருக்கிறார். அக்ஷய் பெர்னாண்டோ இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மவுண்ட் லெவினியாவில் இருக்கின்ற புகையிரத பாதுகாப்பற்ற புகையிரத கடவையை கடக்க முற்பட்ட போது விபத்துக்குள்ளாகி மிகப்பெரிய அளவிலே சிகிச்சை பெற்று வந்திருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏராளமான இலங்கையின் சர்வதேச வீரர்கள் பலரோடு இவர் இளமை காலத்திலே கிரிக்கெட் ஆடியிருக்கின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. பயிற்சியாளர் ஒருவர் மரணமான சம்பவம் ஒன்று விளையாட்டு ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பங்களாதேஷ் பிரீமியர் லீக் போட்டிகளினுடைய மிக முக்கியமான அணிகளுள் ஒன்றாக இருக்கின்ற டாக்கா கேபிட்டல்ஸ் அணியினுடைய தலைமை பயிற்சியாளராக செயற்பட்ட மஹபூப் அலி ஜஹி கார்டிக் அரெஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற மாரடைப்பு நோய் ஒன்றின் காரணமாக மரணமாகியிருக்கிறார். ராஜ்ஷஹி வாரியர்ஸ் அணிக்கு எதிரான போட்டி ஆரம்பமாவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னதாக இவர் இவ்வாறு மரணமாகியிருந்தமை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.